Hi hello friends, welcome back to our channel. நம்ம சேனலை முதல்லேருந்தே பார்த்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ நான் ஒரு பொருளை வந்து review பண்ணுறேன் அப்படிங்கும்போது நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறதா இருக்கும். இல்லை நான் ரீசெண்ட் டைமில் யூஸ் பண்ணி எனக்கு எப்படி இருந்துச்சு அந்த ப்ராடக்ட்டு, குவாலிட்டி வைஸ் ஆகட்டும் குவான்டிட்டி வைஸ் ஆகட்டும் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக, அதே சமயம் என்னோடய பட்ஜெட்குள்ளே இருக்கா அப்படிங்கிறத நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் நான் review கொடுத்துருக்கேன். இதை மற்றவங்க யூஸ் பண்ணுறது மற்றவங்க சொல்கிறதெல்லாம் எப்போவுமே நான் ப்ரிஃபர் பண்ணவே மாட்டேன். அதை விட ரொம்ப ரொம்பவே முக்கியம், வேறு யாராச்சும் review கொடுத்துருந்தாலும் இதே பொருளுக்கு நான் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு இது உண்மையாகவே தேவைப்படுதா, it's a need or a want அப்படிங்கிற ரெண்டு கேட்டகரியில் இது பண்ணிவிட்டு இது அத்தியாவசியமான பொருளாக, என் லைஃப்க்கு இது அத்தியாவசிய பொருளாக ஒரு பொருள் யூஸ் பண்ணுறங்கிறது ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நான் திங்க் பண்ணிட்டு தான் நான் அப்படி வாங்குவேன் இல்லைங்களா. அந்த மாதிரி நான் டே டு டே லைஃப்பில் சமையலுக்காக யூஸ் பண்ண ப்ராடக்ட் தான் பார்த்தீங்கன்னா டேஸ்டி டேஸ்டி பெருங்காயம். குறிப்பாக சொல்லப்போனால் TT பெருங்காயம்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த பெருங்காயம் தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். இது என்னோட நிற்கக்கூடாது, அந்த நிறுவனத்துக்கு நான் யூஸ் பண்ணது எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, போத் குவாலிட்டி வைஸ் ஆகட்டும் குவான்டிட்டி வைஸ் ஆகட்டும். இதை அவங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். அவங்களோட கஸ்டமர் கேர் சாட்டிஸ்ஃபேக்ஷனில் இருக்கக்கூடிய மெயில் ஐடிக்கு என்னோடய கருத்துக்களை அவங்களுக்கு நான் மெயில் பண்ணினேன். பண்ணும்போது அவங்க திருப்பி உங்களோட இது கிடச்சிச்சு, உங்களோட ஃபீட்பேக் கிடச்சிச்சு, எங்களை வந்து ரொம்பவே மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஒரு கொரியரில் அவங்களோட கிஃப்ட்ஸாக வந்து ஒரு சின்ன பேக் வந்து அனுப்பிச்சி வச்சாங்க. அதில் ஒரு லெட்டர் இருந்துச்சு அண்ட் ஒரு கிஃப்ட் பேக்ஸ் இருந்துச்சு, அது அவங்களோட ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சு. அந்த லெட்டரில் வந்து நீங்கள் அனுப்பிச்ச ஃபீட்பேக் எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு, ரொம்பவே நன்றி, எங்களோட குவாலிட்டியை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதாகட்டும், இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய தரத்தை நாங்கள் கரெக்டாக கொடுத்துட்ருக்கோன்னு சொன்னதுக்கு ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணியிருந்தாங்க. I am really glad to that. அதுக்கப்புறம் அப்புறம் உங்களோட டைம் எடுத்து இது பண்ணியிருக்கீங்க. எஸ் அஃப்கோர்ஸ் ரொம்ப ரொம்பவே தேங்க்ஸுங்க டேஸ்டி டேஸ்டி ப்ராடக்ட்ஸ்க்கு. நான் வந்து இவ்வளோ நாளாக வந்து வெறும் TT பெருங்காயம் மட்டும்தான் அப்படிங்கிறது எனக்கு இருந்துச்சு. ஆனால் அந்த கிஃப்ட் பேக்கில் நான் பார்க்கும்போது பெருங்காயத்தூள் 2 டப்பா இருந்துச்சு. அது போக பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயமும் 2 பேக் இருந்துச்சு, பெருங்காயத்தூளும் வந்து 2 பேக் இருந்துச்சு. அது போக சின்ன சின்ன க்யூப்ஸ், நான் கட்டி பெருங்காயம் தெரியும், தூள் தெரியும், அந்த சின்ன சின்ன க்யூபாக இருக்கிறது எனக்கு அப்போ தான் தெரிய வந்துச்சு. அது போக அவங்களோடதுல அப்பள பேக்கெட் வந்து ப்ராடக்ட் இருக்குங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிய வந்துச்சு. அந்த ப்ராடக்ட்டும் வந்து வந்துருந்துச்சு. கண்டிப்பாக அதுவும் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத நான் review சொல்கிறேன். ஆனால் இப்போ வரைக்கும் நான் பெருங்காயம் இந்த கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன், பொடித்தூள் பெருங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன், ரெண்டுமே எனக்கு சாட்டிஸ்ஃபைடு தான். அதை நான் தெரியப்படுத்தினேன். இதிலிருந்து வந்து நான் என்னோட இது நான் சொல்லணும்னு நினச்சேன்னா, என்னோடய வியூவர்ஸ் ஆகட்டும் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், நம்ம ஒரு பொருள் யூஸ் பண்ணுறோம், ஓகே நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்கும்போது அது யார் தான் இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து not only products delivery பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ப்ராடக்ட் சர்வீஸ் ப்ராடக்ட்டை வந்து நம்மளுக்கு கொடுக்குறதாகட்டும், இல்லை சர்வீஸ் நம்மளுக்கு கொடுக்குறதாகட்டும், அவங்களுக்கு நம்ம ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் பண்ண வேணாம். அது நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத தெரியப்படுத்துறது ஒரு சின்ன கான்ட்ரிபியூட்டுன்னு மட்டும் தான் நான் எப்போவுமே நினைப்பேன். அதே சமயம் இப்போ அந்த ப்ராடக்டில் ஏதாவது ஒரு குறை இருக்குன்னா, உங்களுக்கு பிடிக்கல, இந்த மாதிரி இதாக இருக்குன்னா, don't hesitate to tell them. ஆனால் அதை நம்ம சொல்லக்கூடிய விதம் இருக்கும் இல்லைங்களா? எப்போவுமே way of conveying is an art அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இந்த ப்ராடக்டில் இது இப்போ நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப சுகரியாக இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் மைல்டு சுகராக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஸ்பைசி ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து ஃப்ரேசிங் த வேர்டுங்கும்போது அதை கன்வே பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. என்ன இதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிறுவனமாகட்டும், எந்த ஒரு ப்ராடக்டை வந்து பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுவாங்க. என்ன ஏதுன்னு ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அவங்க சைட்லேருந்து ஸ்டெப்ஸ் எடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு சின்ன சொல்லுவாங்க, சிறு துரும்பும் பல் குத்த உதவுங்கிற மாதிரி நம்ம போடக்கூடிய ஒரு சின்ன கருத்து கூட அவங்களுக்கு அது பெரிய மாற்றத்தையே அவங்க நிறுவனத்தில் உருவாக்கலாம். ஸோ எந்த ஒரு ப்ராடக்ட்டையும் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி யார் என்ன ரிவ்யூ கொடுத்தாலும் சரி, ஒரு தாட்டிக்கு ரெண்டு தாட்டி இது எனக்கு தேவையா இல்லை இப்பொழுதுக்கு இருக்கக்கூடிய தற்செயலாக இருக்கக்கூடிய இதுக்கு விஷஸ்க்கு நான் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட்டை வாங்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.